உலகெங்கும் வாழும் B positive Tamil YouTube உறவுகளுக்கு வணக்கம். உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்களா? அதாவது மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது ஒவ்வொரு நாளையும் ஏனோ தானோ ஒன்று ஓட்டிக்கொண்டிருக்கின்றீர்களா? இதுவரையில் உங்களால் புன்னகைத்தவர்கள் எத்தனை பேர்? உங்களுடைய வாழ்க்கை காலத்தில் எத்தனை பேருக்கு நீங்கள் துணையாக இருந்திருக்கின்றீர்கள்? இவ்வுலகிலே உங்களை பாராட்டுபவர்கள் எத்தனை பேர்? உங்களால் தான் நான் இன்று இவ்வாறு இருக்கின்றேன் என்று உங்களை புகழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர்? நீங்களும் அழுது கொண்டு பிறரையும் அழுவித்துக் கொண்டிருக்கின்ற நபரா நீங்கள்? அல்லது நீங்கள் எப்போதும் உற்சாகமாகவும் நேர் மனப்பாங்கோடும் இருந்து கொண்டு உங்களை சுற்றி இருப்பவர்களையும் அவ்வாறு வைத்திருப்பவரா நீங்கள்? இதுவரையில் நீங்கள் உங்கள் வாழ்வில் நான் கூறுகின்ற இந்த விடயங்களில் ஏதாவது ஒன்றை செய்து பார்த்திருக்கின்றீர்களா? அருகிலுள்ள சிறுவர்களோடு சேர்ந்து உங்களை மறந்து விளையாடி இருக்கின்றீர்களா? வானில் தோன்றும் நட்சத்திரங்களை பார்த்து ரசித்திருக்கின்றீர்களா? மழையில் நனைந்திருக்கின்றீர்களா? வெறுங்கால்களோடு கால்களிலே குருணிக்கற்கள் குத்த நடந்திருக்கின்றீர்களா? உங்கள் மீது வீசுகின்ற காற்றை அனுபவித்திருக்கின்றீர்களா? உங்களிலே எந்த பிழையும் இல்லை என்று தெரிந்து கொண்டும் உங்களை நியாயப்படுத்தாது இருந்திருக்கின்றீர்களா? பிறரிடம் தோற்று பார்த்திருக்கின்றீர்களா? ஒரு நாள் முழுவதும் உணவை விடுத்து பசித்திருந்து பார்த்திருக்கின்றீர்களா? காலையில் எழுகின்ற சூரியனை வணங்கி இருக்கின்றீர்களா? நீங்கள் எந்த பெரிய பதவியில் இருந்தாலும் அவை அனைத்தையும் மறந்துவிட்டு ஒரு சாதாரண மனிதரைப் போல ஒரு நாள் முழுவதும் இருந்திருக்கின்றீர்களா? உங்கள் அலுவலகத்தில் உங்களோடு பணிபுரியும் கடைநிலை ஊழியரோடு மனம் திறந்து பேசியிருக்கின்றீர்களா? நல்ல புத்தகத்தின் ஒரு சில பக்கங்களை வாசித்து பார்த்திருக்கின்றீர்களா? ஒரு நாளேனும் கடந்த காலத்தை பற்றி கரையாது இருந்திருக்கின்றீர்களா? எதிர்காலத்தை எண்ணி ஏங்காது இருந்திருக்கின்றீர்களா? குறைந்தது ஒரு மணி நேரமாவது நிகழ்காலத்தில் இருந்திருக்கின்றீர்களா? மற்றவர்களை மகிழ்வித்து அந்த மலர்ச்சியான முகத்தினை பார்த்து மகிழ்ந்திருக்கின்றீர்களா? உங்களுடைய வருவாயில் ஏதேனும் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுத்து பார்த்திருக்கின்றீர்களா? ஒரு நாளில் ஐந்து நிமிடமாவது மௌன விரதம் இருந்திருக்கின்றீர்களா? இயற்கையை வணங்கி இருக்கின்றீர்களா? ஏழையின் சிரிப்பினில் இறைவனை கண்டிருக்கின்றீர்களா?
உங்கள் வாழ்வில் அனைத்தையும் தருவதற்கு தயாராக இருக்கின்ற பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்திருக்கின்றீர்களா? உங்களுக்குள் இருக்கின்ற இறை சக்தியை உணர்ந்திருக்கின்றீர்களா? இல்லையாக இருந்தால் இன்றிலிருந்து ஒரு நாள் அமைதியாக இருங்கள். இந்த உலகிலேயே மிகப்பெரிய தத்துவம் சும்மா இருப்பதாகும். ஒரு நாள் ஒரு குறித்த நேரம் சும்மா இருங்கள். அவ்வாறு இருக்கின்ற போது உங்களுக்குள் ஒரு ஓசை கேட்கும். உங்களுக்குள் உங்களினுடைய ஒரு குரல் கேட்கும். நீங்கள் யார், எதற்காக இவ்வுலகில் பிறந்திருக்கின்றீர்கள் என்று. அதுவே உங்கள் வாழ்வின் இலட்சியம். இன்றிலிருந்து இவற்றில் ஏதாவது ஒன்றை கடைப்பிடித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை முன்னூற்றி அறுபது பாகையில் மாற்றமும் ஏற்றமும் அடையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணமே வாழ்க்கை.